இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தான், தமிழ்நாடு தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்துற திட்டமா, இந்தியாவிலே முதல் முதல்ல அறிமுகப்படுத்துற மாநிலம் தமிழ்நாடு. அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் சமைக்க நேரம் இருக்காது, குழந்தைக்கு சாப்பாடு ஊட்ட நேரம் இருக்காது, அனுப்பிச்சிருவாங்க, அனுப்பிச்சு நீ மதிய உணவு திட்டத்தை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு. ஆனா கவலையோட இருப்பாங்க, நம்ம பையன் வெறும் வயிற்றுல போனானே, பள்ளிக்கூடத்துக்கு போனானே, சாப்பிட்டானா, பசி மயக்கத்துல இருப்பானே அப்படின்னு கவலைப்படுவாங்க. அதை போக்குறதுக்காக நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு நாளும் 31,000 அரசு பள்ளிகள்ல 18 லட்சம் மாணவர்கள் தினமும் காலை உணவு திட்டம். இப்போ பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க, என் குழந்தையை பாத்துக்கிறதுக்கு தலைவர் கலைஞர் நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சா போதும், காலையில நல்ல உணவு கொடுத்து அவங்களுக்கு கல்வி கொடுக்கறதுக்கு திராவிட மாடல் அரசு இருக்குன்னு பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க. இந்த திட்டத்தையும் இப்ப பல மாநிலங்களை செயல்படுத்துறாங்க.